Taste Daily. Taste the Daily.
Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் அடுத்த ஆலத்தூர் ஏரியில் மண் எடுக்க கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நெம்மேலி பகுதியில் நடைபெற்று வரும் கடல் நீரை குடிநீராக்கும் பணிக்காக ஆலத்தூர் ஏரியில் மண் எடுக்க விடிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மணல் எடுக்க டெண்டர் எடுத்திருக்கும் தனியார் ஒப்பந்ததாரர் ஊர் மக்களிடம் கருத்து கேட்காமல் மணல் எடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. மணல் எடுப்பதற்காக ஏரியில் பூமி பூஜை ஏற்பாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் இதனை அறிந்த பொதுமக்கள் ஏரிக்கு சென்று ஒப்பந்ததாரர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஏரியில் எண்பது சதவீதத்திற்கு மேல் தண்ணீர் உள்ளதாக தெரிவித்துள்ள கிராம மக்கள் விடிய அரசு எப்படி மண்ணெடுக்க அனுமதி வழங்கியது என கேள்வி எழுப்பியுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறை அடுத்த தென்பெரம்பூர் அணைக்கட்டு ஜம்பு காவேரி வாய்க்கால் புனரமைப்பு பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தென்பெரம்பூர் அணைக்கட்டிலிருந்து கீழ்த்தஞ்சை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் உள்ள ஐந்து லட்சம் ஏக்கர் விளைநிலங்களுக்கு பாசன வசதி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சென்ற வருடம் சேதமடைந்த தென்பெரம்பூர் அணைக்கட்டில் உள்ள ஜம்பு காவேரி வாய்க்கால் புனரமைக்கும் பணிகள் தற்போது வரை ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ஆற்றில் நீரின்றி நிலத்தடி நீர்மட்டமும் குறைந்துள்ள நிலையில் விடிய அரசு நீர்வளத்துறை அதிகாரிகளின் அலட்சிய போக்கால் மேலும் பாசன வசதி கிடைக்காமல் வீணாக தண்ணீர் கொள்ளிடத்திற்கு போய் சேரும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவில் சிக்கிய இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் நான்கு நாட்களுக்கு பின்னர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி முன்னூற்று முப்பத்தாறு பேர் உயிரிழந்த நிலையில் இருநூற்று நாற்பது பேரை காணவில்லை. மீட்கப்பட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் படவேட்டு குன்னு என்ற இடத்தில் நிலச்சரிவில் சிக்கியிருந்த இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட நான்கு பேருக்கும் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.